அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு சிறிய புகழை அடைந்துவிட்ட ஒருவரும் கூட தன்னுடைய மகத்தான சாதனையாக அதை வருபவரிடமெல்லாம் சொல்லி சொல்லி மாய்ந்து போவதை பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கும்போது பராபரத்தை முழுமையாக புரிந்து கொண்டு பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமாகி பராபர தத்துவத்தை முழுவதுமாக அனுபவத்திலே கொண்டு வந்து அதை மற்றவர்களுக்கும் சொல்ல முடியும், நினைத்தபடி காரியங்களை நடத்த முடியும் என்கிற பேற்றை பெற்ற வள்ளலார் தனக்கு கிடைத்த அனுபவங்களை பெருமையாக சொல்லிக் கொள்வதிலே எந்தவிதமான வியப்பும் இல்லை. மும்மையும் தரும் ஒரு செம்மையை உடைத்தாய், இம்மையே கிடைத்திட அங்கு இலங்கிய பொன்னே. இம்மை மறுமை என்று அழைக்கப்படக்கூடிய நிலைகள், அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று அழைக்கப்பட்ட மூன்று காலங்களிலும் மேன்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆனால் இந்த மேன்மையான வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் பராபரம் இந்த இப்பிறவியிலேயே தனக்கு கிடைக்கும்படியாக கொடுத்து விட்டது என்று தன்னுடைய பெருமையை இங்கே சொல்லுகிறார். எடுத்து எடுத்து உதவினும் என்றும் குறையாது அடுத்தடுத்து ஓங்கும் மெய் அருள் உடை பொன்னே. பொதுவாக செல்வம் என்பது எடுக்க எடுக்க குறைந்து கொண்டே இருக்கும். ஆனால் வள்ளலார் பெற்ற பராபரச் செல்வம் என்பது எடுக்க எடுக்க குறையாத ஒன்றாக இருந்ததாக குறிப்பிடுகிறார். ஆற்றல் பொருந்திய மகத்தான பராபர சக்தி தனக்குள்ளே நுழைந்துவிட்ட காரணத்தால் அந்த ஆற்றலை கொண்டு உலகோருக்கு பலவிதமான நன்மைகளை தன்னால் நடத்த முடிந்தது என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமன்றி பொதுவாக தவ ஆற்றலை சேமித்து வைத்திருப்பவர்கள் தங்களுடைய தவ ஆற்றலை கொடுக்க கொடுக்க அது குறைவுபட்டு போவதை பார்த்திருப்பார்கள். ஆனால் இங்கே வித்தியாசமாக வள்ளல் பெருமகனார் தனக்கு கிடைத்த ஆற்றல் மற்றவருக்கு கொடுத்தாலும் கூட குறையாமல் அப்படியே மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருந்த அதிசயத்தை கண்டதாக குறிப்பிடுகிறார். இது மகத்தான ஒரு சாதனை என்றே கருத வேண்டும். தவத்திலே உயர்நிலையை பெற்றிருந்த யோக உத்தமர்கள் பெரும்பாலும் தங்களை முத்தி மோட்சத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய காரியத்தை செய்து அந்த அளவிலே அமர்ந்து விடுவார்கள். ஆனால் வள்ளல் பெருமகனார் தனக்கு கிடைத்த இந்த பெரும் பேற்றை மற்றவருக்கும் கொடுக்கும்படியாக இரக்கம் கொண்டிருந்ததை பற்றி இவருடைய இந்த வார்த்தைகள் இங்கே தெரிவிக்கின்றன.
தளர்ந்திடேல் எடுக்கின் வளர்ந்திடுவோம் என கிளர்ந்திட உரைத்து கிடைத்த செம்பொன்னே. பராபரத்தின் ஆற்றல் காரணமாக, ஆசியின் காரணமாக தனக்கு கிடைத்த மிக மிகப்பெரிய மகத்தான தத்துவ ஞானங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக எடுத்து கொடுத்தாலும் கூட குறைந்து விடாமல் அது மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருந்த அதிசயத்தை தான் கண்டதாக குறிப்பிடுகிறார். செத்தவரை எழுப்பியிருக்கிறார், நோயுற்றவரை குணமாக்கியிருக்கிறார். இப்படி மகத்தான காரியங்களை எல்லாம் செய்து அருளிய வள்ளல் பெருமகனார் தனக்கு கிடைத்த இந்த பேறு கொடுத்ததின் காரணமாக குறையவே இல்லை என்று தன்னுடைய வியப்பை வெளிப்படுத்துகிறார். எண்ணிய தோறும் இயற்றுக என்றனை அன்னி என் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே. பராபரம் என் கரத்திலே வந்து அமர்ந்து கொண்டது. எண்ணியதையெல்லாம் செய் என்று எனக்கு ஆணை பிறப்பித்தது. அதன்படியாக நான் என் மனதிலே தோன்றிய அனைத்தையுமே செய்து வந்தேன். அதிலே எந்தவிதமான குறைவும் எனக்கு ஏற்படவில்லை. முழுமையாக நான் நினைத்திருந்த அனைத்தையும் சாதித்து கொண்டேன். அது மட்டுமல்லாது இந்த உலக மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான நல்ல விடயங்களையும் தொடர்ந்து என்னால் செய்ய முடிந்தது. அது காரணமாக நான் எவ்வளவும் சோர்வுற்று போகவில்லை என்று தன்னுடைய அனுபவத்தை இங்கே வள்ளல் பெருமகனார் பதிவு செய்கிறார். நீ கேன் மறக்கினும் நின்னை யாம் விட்டு போகேம் என பொருந்திய பொன்னே. வள்ளலாரை பார்த்து பராபரம் ஒரு வார்த்தையை சொன்னது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னை சேர்ந்து உன்னோடே இருப்பேன் என்று எனக்கு பராபரம் உத்தரவாதம் கொடுத்தது என்று குறிப்பிடுகிறார். இதுதான் உண்மையான விசுவாசத்தின் பயனாக இருக்கிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் என்னை நம்பி நான் சொல்லிய வார்த்தைகளை மதித்து சித்தவித்தை உபதேசம் பெற்று யோகப் பயிற்சி செய்யக்கூடிய சித்த வித்தியார்த்திகள் இறந்துவிட்டாலும் கூட என் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை முறையாக சமாதி கட்டி வைத்திருங்கள். அவருடைய ஆன்மா மேல்நிலை பெறுவதற்கு தேவையான அனைத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்று அருள் இருந்தார்கள். மகான்களுடைய வாக்கு எப்போதும் பொய்த்து போவதில்லை. பராபரம் நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று எனக்கு சொல்லியது என்று வள்ளலார் சொல்லுகிறார். சித்தவித்தை உபதேசம் பெற்று உண்மையாக நேர்மையாக சத்தியம் தவறாது சீவகாருண்ய ஒழுக்கம் பேணி வாழக்கூடியவர்களை ஞானபிதா கைவிடுவதில்லை. நாம் அவரை மறந்தாலும் அவர் நம்மை இமைப்பொழுதும் நீங்காது காத்திருக்கிறார். மகான்களுடைய வாக்கு இப்படித்தான் இருக்கிறது. எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே. நான் நினைத்ததெல்லாம் எனக்கு கிடைத்தது. அதற்கு காரணம் நான் இடைவிடாது செய்திருந்த கடுந்தவமே. நான் செய்த தவத்தின் காரணமாக என்னுடைய தேகம் பொன்னாக மாறியது.
மருள் தேகம் மறைந்து அருள் தேகம் எனக்கு வாய்த்தது. இந்த அருள் தேகம் பராபரம் குடியிருப்பதற்கு தகுதியான ஒன்றாக மாற்றம் பெற்றது. அது காரணமாக பராபரம் எனக்குள்ளே நுழைந்து என்னை காத்து வருகிறது. இதுவே எனக்கு கிடைத்த மகத்தான பேறு என்று குறிப்பிடுகிறார். விண்ணியல் தலைவரும் வியந்திட எனக்கு புண்ணிய பயனால் பூத்த செம்பொன்னே. விண்ணியல் தலைவர் என்று தேவேந்திரனை குறிப்பிடுகிறோம். ஆகாயத்திலே ஒரு சொர்க்கலோகம் இருக்கிறது. அந்த சொர்க்கலோகத்தின் அதிபதியாக தேவேந்திரன் என்பவன் இருக்கிறான். அவனே ஆனந்தங்களை எல்லாம் மொத்தமாக வைத்திருக்கிறான் என்றெல்லாம் பொதுவாக சொல்லப்படுகிறது. அப்படி விண்ணியல் தலைவனாக இருந்து ஆனந்தங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்திரனும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு தனக்கு ஞானத்தையும் அருளையும் பராபரம் வாரி வழங்கியது என்று தன்னுடைய அனுபவத்தை இங்கே வள்ளல் பெருமகனார் பதிவு செய்கிறார். நால்வகை நெறியினும் நாட்டுக எனவே பால்வகை முழுதும் பணித்த பைம்பொன்னே. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றழைக்கப்பட்ட இந்த நான்கையும் ஒருங்கிணைத்து சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்திவிட்ட ஒருவன் முழு ஞானியாவான். அப்படிப்பட்டவன் எக்காரணத்தை கொண்டும் தான் தளர்வுபட்டு போய்விட்டதாகவோ, தான் ஆண் அல்லது பெண் அல்லது அலி என்பதான எந்த விதமான எண்ணமும் கொண்டிருக்காது. தான் பராபரம், தான் ஆன்மா என்பதை புரிந்தவனாகிறான். இப்படிப்பட்ட பெரும் பேற்றை எனக்கு பராபரம் கொடுத்தது என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். எழுவகை நெறியினும் இயற்றுக எனவே முழுவகை காட்டி மயங்கிய பொன்னே. ஆறாதாரங்களையும் கடந்த மேலாதாரமாக இருக்கக்கூடிய சகஸ்திரதலம் என்று அழைக்கப்பட்ட அந்த இடம் வரையிலும் மிகச் சுலபமாக பயணப்பட்டு பராபரத்தின் சன்னிதானத்திலே என்னை இணைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எனக்கு பராபரம் காட்டிக் கொடுத்தது. அதற்கு நான் என்ன கைமாறு செய்வேன் என்று வியக்கிறார். எண்ணிய படியெல்லாம் இயற்றுக என்றெனை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. புண்ணியம் என்பது என்ன? தன் தேகத்திலே இருக்கக்கூடிய ஜீவனை நாசமடைந்து விடாதபடியாக சுவாசத்தை ஒழுங்குபடுத்தி மனத்தை நேர் நிறுத்தி முறையாக செய்யக்கூடிய யோக பயிற்சியின் காரணமாக புண்ணியம் என்பது வந்து சேரும். புலன்கள் வழியாக மனத்தை வெளியே விட்டு ஜீவசக்தியாகிய வாயுவை நாசம் செய்தால் அப்போது பாவம் என்றாகும். ஜீவனை காப்பாற்றுவது புண்ணியம், ஜீவனை நாசமடையச் செய்வது பாவம். அந்த வகையிலே ஜீவனை காப்பாற்றக்கூடிய காரியத்தை செய்தது எனக்கு புண்ணியமாக வாய்த்தது. அந்த புண்ணியத்தின் காரணமாகவே எண்ணியதையெல்லாம் என்னால் செய்ய முடிந்தது என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார்.
ஊழிதோறும் ஊழி உழப்புறாது ஓங்கி வாழி என்று எனக்கு வாய்த்த நன்னிதியே. ஊழி என்றழைக்கப்படுவது பிரளயம். பிரளய காலத்திலே சகல சீவர்களும் அழிந்துபட்டு போகும். நிலப்பரப்பு முழுவதும் நீரால் சூழப்பட்டுவிடும். நிலப்பரப்பு என்பதே இல்லாதபடியாக மாறி அமைந்துவிடும். அதன் பிறகு மெல்ல மெல்ல நிலப்பரப்புகள் தோன்ற ஆரம்பிக்கும். இந்த நிலைக்கு ஊழி என்று நம்முடைய முன்னோர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகு புதிதாக சிருஷ்டிகள் உருவாக ஆரம்பிக்கும். இப்படி ஊழிகள் ஏற்பட்ட காலத்தும் கூட அழியாத பெருநிலையை பெறுவாய் என்று எனக்கு பராபரம் ஆசி வழங்கியது. அது காரணமாக ஊழியின் காலத்திலும் கூட அழியாத பெருநிலையை நான் பெற்றிருக்கிறேன் என்று தனக்கு கிடைத்த மகத்தான பேற்றை பெருமையோடு கூறுகிறார் வள்ளல் பெருமகனார். இதமுற ஊழிதோறும் எடுத்து எடுத்து உலகோர்க்கு உதவினும் உலவாது ஓங்கு நல் நிதியே. பராபரம் என்பது மகத்தான சக்தி. பல காலங்களிலே பலவிதமான ஊழிகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அந்த ஊழிகளுக்கு பிறகும் சிருஷ்டி என்பது நிகழ்வதற்கு தேவையான ஆற்றல் பராபரத்தனம் இருந்தது. அந்த பராபரம் சகல காலங்களிலும் நிலைத்திருந்தது. நான் பராபரத்தை அணுகி பராபரத்தை இணைந்து பராபரத்தை அணைந்து பராபரமாகவே மாறிவிட்ட காரணத்தால் பராபரத்தின் அனைத்து சக்திகளையும் நானும் பெற்றிருக்கிறேன் என்று தன்னுடைய பெருமையை இங்கே வள்ளல் பெருமகனார் பதிவு செய்கிறார். உண்மையான நேசிப்போடு பராபரத்தை அணுகி புண்ணியம் என்றழைக்கப்படக்கூடிய நற்கர்மங்களை செய்து ஜீவனை மேன்மைப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்து சீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணக்கூடியவர்கள் வள்ளலார் பெற்ற அனைத்து விதமான அனுபவங்களையும் பெற முடியும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.